இவ சுட்ட பிண வாடக்காரி ஆத்தா அங்காளம்மா அந்த மயானத்து சொந்தக்காரி அம்மானி மாண்ட பிண வாடக்காரி அம்மானி மலையனூர் எல்லாம் விட்டு ஆத்தாணி அங்காளி உருவெடுத்து இந்த தையல் குணாம்பட்டினத்தில் என் தாயே அடி எழுந்திடம்மா.
தாயே அம்மா
அடி மலையனூர் மலையனூர் காளியாளே காளியாளே மருளாடி எம் அன்னைக்கு வாரோம் அடிய. காளியாள் இவங்கள் உமையவளே
மருளாடி தாயாரே வந்திடம்மா.
அம்மா மலையனூர் காளியாளே மருளாடி வாடி அம்மா.
மலையனூர் காளியாலே, மலையனூர் காளியாலே, மருளாடி வந்திடம்மா.
அடி அடிக்கர அம்மா ஹரி மெத்த விட்டு அடி எழுந்தாடி எம்மா ஹரி வாடி அம்மா
ஓட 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 எரிக்கரே எரிக்கர மெட்ட விட்டு மெட்ட விட்டு எழுதாரி தாயாரே வாடி அம்மா.
தாயதாயே அங்காளம்மா எம்மாரி தங்கிறது தாரனூரு ஆத்தா மலையனூரா அடி தளத்தாய் மலையனூரு நீ பிறந்தாய் மலையனூரு அடி பேரு கொண்டா சித்தனூரு.
தாயே தாயே தாயே
அந்த மலையனூர் ஏரியிலே மணி ஏரிக்கிற ஓரத்திலே அடி ஈசான்ய மூலையிலே எங்க அம்மா எங்க இருப்பாங்க?
தாயே எங்க ஓடா தாயே தாயே
அவ பேரு ஜெயம்மா மரத்தாடியில மரத்தாடியில பெரிய தாயே ஒரு எடுத்தா
அம்மா மரத்தாடியே மரத்தாடியே பெரியாயி தாயே ரூபம்
மரத்தாடியில அவ பேரித்த மரத்தடியில பெரிய உருவெடுத்தா.
தாயே பெரிச்ச மரத்தடியே பெரிச்ச மரத்தடியே பெரியாயி உமரத்தா எரிக்கலே தாயாரே வரத்திலே வரத்திலே தாயே தாயாரே முலகிலே
ஓரத்திலே தாயே ஏற்கனவே இருக்கிற ஓரத்திலே ஓரத்திலே அவள் வெளியாகி தாயாரே உருவெடுத்தா.
வரத்திலே தாயே வாயே வா ஓட ஓட.
அப்படியாப்பட்ட அம்மா இன்னைக்கு ஆடி வராளே.
ஆஹா
இந்த அம்மாவை இன்னும் ஒரு பேர் சொல்லி கூப்பிடுவாங்க.
ஆஹா என்ன என்ன என்ன?
என்னது? பெரியாயி பேயோட்டு வந்தவள் என் ஆத்தா பெரியாயி.
பெரியாயி
பாத்தியா? ஆகி பெரியாயி ஆடிய வரலாம், ஆகி பெரியாயி ஆடிய வரலாம், அன்னைக்கு சூடி வராளா வரலாம், அன்னைக்கு சூடி வராளா வரலாம், அங்காளி சங்காளி ஆடிய வரலாம், என் மலையனூரா ஆடி வரலாம், மலையனூரா ஆடி வரலாம்.
ஓட
அருளாடி வரலாம்.
மக்களை கட்டிட அடிய வரலாம், மக்களை கட்டிட அடிய வரலாம்.
மக்களை கத்திட ஆடிய வரலாம். மக்களை கத்திட ஆடிய வரலாம்.
இந்த அங்காளம்மா வரான்னு சொன்னா காவலுக்கு யார கூப்பிடுவா?
சொன்னா யாரு?
பாவடராயன்.
அவருடைய பிள்ளை யாரு?
ஆஹா பாவாடராயா.
எம்மா இந்த பாவாடராயனையே என் பத்தினியே கூப்பிடம்மா. அந்த பாவாடராயன பூவடைக்காரியா,
பாவடராயன் பூவாடக்காரியா.
பாவாடராயன பூவடைக்காரியா, பக்க துணையாக விளையாடி வரலாம்.
பாவாடராயா
இத பக்க துணையாக விளையாட பாவாட அப்படியே அப்படியே ஐயா ராயா ராடா.
ஐயோ
இரண்டு இருக்குடா, இரண்டு இருக்குடா. இதும்போ பாவாடராயனடா, பார்ப்புகள் வந்தேவனடா.
பாவடராயனடா, பர்வகழ தேவனடா.
பாவாட பாவாட பர சொல்ல சொல்ல பறக்குதடா பறக்குதடா பேய் மூணு.
பாவாடை பாவாடை பேரா சொல்ல பேரா சொல்ல பருகுதடா பருகுதடா பேய் மூடிகள்.
ஆண்டவனியே எங்க பாவாடராயன் பூவாடைக்காரியோடு எழுந்து விளையாடி இந்த மக்களுக்கு கொடுக்க.
ஓடியா.
அது மட்டுமா? ஐயனாரு ஐயனாரு சாமியோடு சாமியோடு அங்காளி அங்காளி ஆடிடுவா
சாமியோடு. சாமியோடு சாமியோடு
சாமியோடு. ஐயோ
அங்காளி ஆடிடுவா.
ஐயனார் அப்பனோ அடிய வரலாம், ஐயனார் அப்பனோ அடிய வரலாம். கஸ்தூரி அம்மனுக்கு அவளாய் வரலாம்.
கத்தூரி அப்பன காவல்.
அருகிற புத்திரன் ஐயனார் மட்டுமா?
ஆஹா
முத்துமுனி, ஞானமுனி, வேதமுனி, கும்பமுனி, கருமுனி, செம்முனி, சட்டா ஜட்டா ஜட்டாமுனி. ஆய் அந்த சட்டாமுனி சட்டாமுனி சாமியோடு சாமியோடு சதுராடி சதுராடி வந்து விடுவா.
ஏ ஜடாபுடி ஜடாபுடி ஓ சாமியோடு ஏ ஜடாடி ஜடாடி வந்துடுவா.
சாமியோடு வா. அவ ஏழு முனி ஏழு முனி கூட்டம் மூடல கூட்டம் மூடல. ஈஸ்வரியால் ஈஸ்வரியால் ஆடுறாளா உமையவாளியே தாயராயே. அப்படி 7 மணி கூட்டத்தோடு ஜடாமணி சுவாமியோடு என் ஆத்தா எழுந்து விளையாடுவதற்காலே
ஆஹா.
ஆஹா யாரு?
எம்மா யார தேடுற? இவ எல்லாம் எல்லாம் காவல் செய்யும் தாய எல்லாம் பிடாரி எம்மானி எல்லாம் எல்லாம் காவல் செய்யும்.
தாயே
ஆடி எல்லாம் பிடாரி அம்மா, ஆடி நீ எக்கெல்லாம் தேவி அம்மா, ஆடி எக்கெல்லாம் தேவி அம்மா,
ஓட ஓட ஓட
தாயே
தாயணி திக்கெல்லாம் ஆண்ட சக்தி என் ஆத்தா எல்ல பிடாரி
தாயே
ஆஹா
ஓடியா.
எப்படி வருவா?
எப்படி
அவ எல்லாம் எல்லாம் சுத்தி வர்றா, ஏழு உலகம் கக்க வாரா,
எல்லா எல்லா சுத்தி வரா ஏழு காக்க வரா.
எல்லாம் எல்லாம் சுத்தி வர்றா, ஏழு உலகம் காக்க வாரா.
எல்லா எல்லா சுத்தி வரா ஏழு காக்க வரா.
உலக எல்லாம் சுத்தி வரா ஓங்காரம்மா எழுந்து வரா.
உலகையெல்லாம் சுத்தி வரா
ஓங்காரமாய் ஆடி வரா.
உலக எல்லாம் சுத்தி வரா ஓங்காரம்மா எழுந்து
உலகையெல்லாம் சுத்தி வரா ஓங்காரமாய் ஆடி வரா.
இவ எல்லா பீடாரி வரா எக்கெல்லா தேவி வரா.
எல்லா பீடாரி வரா எங்கெல்லாம் தேவி வரா.
இவ சந்தி பீடாரி வரா சாமுண்டி காளி வரா.
சந்தி பீடாரி வரா சாமுண்டி காளி வரா.
ஐயா சந்தி பீடாரி வரா சாமுண்டி காளி வரா.
சந்தி பீடாரி வரா சாமுண்டி காளி வரா.
எல்லையிலே அமர்ந்தவாளா
எல்லை பீடாரியம்மா
எல்லையிலே அமர்ந்தவளா எல்லை பீடாரியம்மா.
எல்லையிலே அமர்ந்தவரா எரும பலி கொண்டவளா.
எல்லையிலே அமர்ந்தவளா எரும பலி கொண்டவளா.
கொல்லையிலே அமர்ந்தவளா கோழி பலி கொண்டவளா.
கொல்லையிலே அமர்ந்தவளா கோழி பலி கொண்டவளா.
இவ கொல்லையிலே அமர்ந்தவாளா கோழி பலி கொண்டவாளா.
கொல்லையிலே அமர்ந்தவளா கோழி பலி கொண்டவளா.
தையல் கூறாம்பட்டினத்தை எல்லை எல்லாம் காத்தவாளா.
பட்டினத்தில் எல்லையெல்லாம் காத்து வரா.
ஒரு எல்லை பீடாரி எழுந்து விளையாட, எல்லை பீடாரி எழுந்து விளையாட, எக்கல்ல தேவியோ அடியே வந்திட, சந்தி பீடாரி சதுர அடி வரலாம், சாமுண்டி காளியோ அடிய வரலாம்,
எல்லை பிடாரி எழுந்து விளையாட, எல்லை பிடாரி எழுந்து விளையாட, தேவியோ ஆடிய வந்திட, சந்தி பிடாரி சதுராடி வரா.
சமுண்டியாளியோ அடிய வரா.
சாமுண்டி காளியோ அடிய வரலாம்.
சாமுண்டி காளியோ ஆடிய வரா.
ஒரு ஆடி வருகிறா இவ ஆடி வருகிறாள்.
ஆடி வருகிறாள் ஆடி வருகிறாள்.
ஆத்தாளா எல்லையம்மா ஆடி வருகிறாள். அப்படியாக அம்மா கஸ்தூரி அம்மன், ஆதி பராசக்தி,
ஆஹா ஆஹா ஆஹா
ஆமா
எல்லை பிடாரி அம்மன்.
ஆஹா.
போதுமம்மா, பத்தாதா?
ம் ம்.
திருவேற்காட்டில் அமர்ந்தவளா
தாயே
ஸ்ரீ தேவி கருமாரியம்மா.
அம்மா
இவ கருமாரி உருமாறி உலகால வந்தவளா
தாயே
தாய கருமாரி.
அம்மா
அடி கருமாரியானவளே கட்டழகி வருமடி.
கருமாரி ஆனவளே கட்டழகி வாருமடியே.
உருமாறியானவளே கட்டழகி வாருமடி.
ஓடியா
கருமாரி ஆனவளே கட்டழகி வாருமடியே.
உருமாறி காட்சி தந்த உத்தமியே வாரும் அம்மா.
உருமாறி காட்சி தந்த உத்தமியே வாரும் அம்மா.
உருமாறி காட்சி தந்த உத்தமியே வாரியம்மா.
உருமாறி காட்சி தந்த உத்தமியே மாரியம்மா.
ஏற்காட்டில் அமர்ந்தவளே வித்தகிய கருமாரி.
வேற்காட்டில் அமர்ந்தவளே வித்தகியே கருமாரி.
ஏற்காட்டில் அமர்ந்தவளே வித்தகிய கருமாரி.
வேற்காட்டில் அமர்ந்தவளே வித்தகியே கருமாரி.
வேதனைகள் தீர்த்திடவே இளையாடி வந்திடம்மா.
வேலையே தீர்த்திடவே விளையாடி வந்திடம்மா.
வேதனைகள் தீர்த்திடவே விளையாடி வந்திடம்மா.
தீர்த்திடவே விளையாடி வந்திடம்மா.
ஆத்தாலே கருமாரி அகிலாண்ட ஈஸ்வரியே.
ஆத்தாளே கருமாரி அகிலாண்ட ஈஸ்வரிய.
ஆத்தாலே கருமாரி அகிலாண்ட ஈஸ்வரியே.
ஆத்தாளே கருமாரி அகிலாண்ட ஈஸ்வரியே.
அருளாடி விளையாடி ஆவேசமா எழுந்திடமா.
அருளாடி விளையாடி ஆவேசமாய் எழுந்திடம்மா.
தேவி கருமாரி அடிய வரலாம்.
தேவி கருமாரி ஆடிய வரலாம்.
தேவி கருமாரி அடிய வரலாம்.
தேவி கருமாரி ஆடிய வரலாம்.
அவ திரிசூல எந்திய ஓடிய வரலாம்.
திரிசூல எந்திய ஓடிய வரலாம்.
திரிசூல எந்திய ஓடிய வரலாம்.
திரிசூல எந்திய ஓடிய வரலாம்.
அன்னை கருமாரி அடிக்க வரலாம்.
அன்னை கருமாரி ஆடிய வரலாம்.
ஆனந்தமாகவே ஓடி,
ஆனந்தமாகவே ஓடிய வரலாம்.
ஆனந்தமாகவே ஓடிய வரலாம்.
ஆனந்தமாகவே ஓடிய வரலாம்.
ஆடி வருகிறார் கருமாரி, காட்சி தருகிறார்.
தாயே.
அப்படியாப்பட்ட அம்பாள் ஸ்ரீ தேவி கருமாரியம்மனாகத்தானே எழுந்து விளையாடி
ஆஹா. ஆ.
ஆமா.
ஆமா.
இந்த மக்களுக்கெல்லாம் காட்சி கொடுக்க அம்மா வந்திருக்கா.
ஆஹா. ஆமா.
அடுத்தபடியா யார் வரப்போறது?
ஆ. யாரு?
வெடிய.